எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் வந்து ஒரு சூப்பரான இனிப்பு குழி பணியாரம் தான் செய்ய போகிறோம். ரொம்ப நாளாக வந்து அப்பா கேட்டுனே இருக்கிறாரு, ஏதாவது ஒரு கார குழி பணியாரம், இனிப்பு பணியாரம் அந்த மாதிரி ஏதாவது செஞ்சு கொடுக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு. ஒன்று செஞ்சால் என்னைக்காவது ஒரு நாள் வடை போண்டா செஞ்சு தரேன், இல்லைன்னா வெறும் இந்த தோசை இட்லி சிறுதானியம்னா அவருக்கு ரொம்ப கஷ்டம். அதுதான் நான் அதிகமாக செய்கிறதுனால எப்போ பாரு சிறுதானியம் நைட்டில் ஊற வச்சிட்றேன், காலையில் ஆட்டி தோசை ஊற்றி கொடுத்துட்றேன் அப்படின்றாரா. அதுதானே உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குன்றதால நான் ரொம்ப வந்து சிறுதானியம் தான் அதிகமாக சேர்த்துக்கிறேன். நான் வந்து சிறுதானியத்தை உங்களை காமிக்கிறவாங்களா, அவர் எவ்வளோ கஷ்டப்படுறான்றது இப்போ நான் சொல்கிறேன் வாங்க. கடைக்கு போனாவே ஏதாவது வாங்கணுன்னா பாருங்களேன், நான் இந்த மாதிரி தான் அதிகமாக வந்து பயிறு வகை தான் வந்து வாங்கிட்டு வந்து வச்சுருப்பேன். ஏன்னா டக்குன்னு நம்ம ஊற வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒவ்வொன்றுத்துக்கும் கடைக்கு போக முடியாதுன்றதுனால கொள்ளு, துவரை, அவரை அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி தான் இருக்குமே, கம்பு, கேழ்வரகு எல்லாமே. சரி, அவருக்காக இன்றைக்கி பாவம் ரொம்ப போர் அடிச்சு போல.
பஜ்ஜி செஞ்சு கொடுத்த ரொம்ப நாளாகி போச்சு. வடை போண்டாலாம் எதுவுமே செய்யலை இப்போதைக்கு இடையில. பஜ்ஜி மட்டும் ஒரு நாள் கேட்டேன்னு செஞ்சு கொடுத்தேன், அதுவே ரொம்ப நாளாகி போச்சு. சரி, அதனால தான் குழி பணியாரம்.
ரொம்ப நாளெல்லாம் எப்படி வருஷம் கணக்குலையா?
வருஷ கணக்கு இல்லை,
நம்ம வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும் நான் எத்தனை நாள் ஆச்சு, எவ்வளோ நாள் ஆச்சு செஞ்சுன்னு சொல்லிட்டு.
15 நாள் ஆயிடுச்சு.
அதனால் வந்து சரி இன்றைக்கி வந்து காரக்குழி பணியாரம் செய்யலான்னா அதுக்கு வந்து அரிசியெல்லாம் ஊற வைக்கணும், செய்யணும். அதனால் வந்து இன்ஸ்டண்ட்டாக சூப்பராக வந்து நம்ம ஒரு இனிப்பு குழி பணியாரம் செஞ்சுக்கலாம் அப்படின்றதுனால நான் இப்போ என்னென்ன பொருள் தேவைன்னு எடுத்து வச்சுக்கிறேன், வாங்க பார்க்கலாம். பாருங்கள், ஒரு கப்பு வந்து ரவை எடுத்துக்கிட்டேன். நீங்கள் எந்த கப்பில் டம்ளரில் கூட எடுத்துங்க. ஒரு கப்பு ரவை, அரை கப்பு வந்து கோதுமை மாவு. நம்ம வந்து ரவை எடுத்து அதே கப்பில் வெல்லம் எடுத்துக்கிட்டால் கரெக்டாக இனிப்பு கரெக்டாக இருக்கும். தேங்காய் வந்து ஒரு கால் முடி தேங்காய், சின்ன தேங்காயில் வந்து ஒரு கால் முடி எடுத்து துருவி எடுத்துக்கிட்டேன். மேலே அந்த கருப்புலாம் எடுத்துகிட்டு நல்லா மிக்சியில் போட்டு நைஸாக இந்த மாதிரி அரைச்சிக்கிட்டேன் நான். பாருங்கள், கொஞ்சம் ஏலக்காய் பொடி, சர்க்கரை போட்டு அரைச்சதுனால உங்களுக்கு வெள்ளையாக தெரியும். ஏலக்காய் பொடி ஒரு சிட்டிக்கு வந்து சோடா உப்பு கொஞ்சம் வந்து குழி பணியாரம் நல்லா எழும்பி வரணும்னா சும்மா கொஞ்சமாக ஒரு சிட்டிக்கு சேர்த்துக்கலாம். வெல்லம் உப்பு வேணாம், ஏன்னா நம்ம வாங்குற வெல்லம் வந்து ஏற்கனவே உப்பாக தான் இருக்குது அந்த வெல்லம், அதனால் வந்து உப்பு சேர்க்க வேணாம். இதுதான் நம்ம குழி பணியாரத்துக்கு தேவையான பொருள். இப்போ வாங்க செய்யலாம். இப்போ வந்து ரவை வந்து ஒரு மிக்சி கப்பில் சேர்த்துக்கலாம். அது கூடவே இந்த கோதுமை மாவும் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் வந்து நம்ம அரைச்சி தான் வச்சுருக்குறோம், இருந்தாலும் பரவாயில்ல, இது கூட சேர்த்துடலாம்.
நல்லா மிக்ஸ் ஆகும்.
அப்புறம் நான் சோடா உப்பும் சேர்த்துக்கிறேன். எல்லாம் சேர்த்து நம்ம அரைச்சிடலாம். ஏன்னா ரவை வந்து இன்னும் கொஞ்சம் நைஸாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், மிக்சியில் வந்து நல்லா நைஸாக அரைச்சிக்கிட்டேன். இப்போ ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ நம்ம வெல்லத்தை வந்து காய்ச்சிக்கலாம், பாகு மாதிரி காய்ச்சி எடுத்துக்கலாம். கரைச்சிக்கிட்டால் போதும், பாகு மாதிரி ரொம்ப வந்து வேணாம், கரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம வாங்குகிற வெல்லம்லாம் பார்த்திங்கன்னா கடையில் வாங்குறது கொஞ்சம் கல் மண்ணெல்லாம் இருக்குது. ஆனால் நிறைய பேர் வந்து வெல்லம் வந்து அப்படியே போட்டுடுறாங்க. ஆனால் இதில் கல் மண்ணெல்லாம் இருக்குது. அதனால் நம்ம கொஞ்சம் காய வச்சு வடிகட்டி எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு வெல்லத்தை அதில் சேர்த்துடலாம். தண்ணி வந்து ஒரு கப்பு சேர்த்துக்கிறேன். பத்தலைன்னா நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம்.
ஏன்னா ரொம்ப அதிகமாகிட்டால் இனிப்பு வந்து கம்மியாயிடும். வெல்லம் நல்லா கரையட்டும். பாருங்கள், வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சிடுச்சு. சூடு ஆறட்டும், அதுக்கப்புறம் நம்ம வடிகட்டிக்கலாம். வெல்லம் தண்ணி வந்து நம்ம அரைச்ச ரவையில் வந்து சேர்த்துக்கலாம். பாதி சேர்த்துட்டு அதுக்கப்புறமா மீதி சேர்த்துக்கலாம். கலந்துட்டு இருக்கிற வெல்லம் தண்ணியும் நான் சேர்த்துக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ அந்த கரும்பு திப்பி கூட பற்றியா இதில் வெல்லத்தில். இது அப்படியே போட்டால் எப்படி சாப்பிட முடியும்? இது நல்லா கலந்துக்கலாம். பத்தலைன்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள், மாவு வந்து நல்லா கரைச்சிட்டோம். இப்போ வந்து நம்ம தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்து நல்லா கலந்துட்டு ஒரு 10 நிமிஷம் வந்து நல்லா ஊற வச்சிடலாம். ஒரு 15 நிமிஷம் வந்து நான் நல்லா ஊற வச்சுக்கிட்டேன். இந்த அளவுக்கு இருந்தால் குழி பணியாரம் ஊற்றுறது கரெக்டாக இருக்கும். நெய் ஊற்ற போகிறேன். இன்றைக்கி அப்பாவுடைய காட்டில் மழை தான்ப்பா.
நெய் ஊற்றுறதுனால சரி.
உங்களுக்கு பிடிச்சதே நெய், பஜ்ஜி, போண்டா இது தானே. எதுனாலும் நெய் நெய். இப்போ வந்து நம்ம மாவு வந்து ஃபஸ்ட்டு சைட்லலாம் ஊற்றிடுவோம். சென்டரில் வந்து லாஸ்ட்டில் ஊற்றுவோம். ஏன்னா சென்டரில் தீ உரைக்கிறதுனால சீக்கிரமாக வெந்துடும். நான் இந்த கரண்டியே சின்னதாக இருக்குதுன்னு நினச்சி, ஓ ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கிற மாதிரி இருக்குதுல்ல குழி பணியாரம் கல். பாருங்கள், எல்லாமே ஊற்றிட்டோம். இப்போ ஸ்டவ் வந்து குறைச்சி வச்சுட்டு மூடி போட்டு மூடிட்டு இந்த நெய்யில் வந்து நல்லா வேகட்டும். தட்டில் பார்த்தீங்களா, எள்ளு வந்து கழுவி காய வச்சு வெயிலில், இன்றைக்கி வெயிலே இல்லை, 2-3 நாளாக நல்லா இதை வந்து வெயிலில் வந்து காய வச்சுட்டேன். இது வந்து அப்பா வேலை, எடுப்பார் காய வைப்பார். ஏன்னு கேட்டால் அவரு சாப்பிட போகிறாரு. நாங்கள் வந்து அடிக்கடிக்கு நீங்கள் ஒரு 10 நாள் 15 நாளைக்கு ஒரு முறை நான் என்ன பண்ணுவேன், ஒரு கப்பு எள்ளு ஒரு கப்பு ஆரிய மாவெல்லாம் போட்டு ஆரிய வடை செஞ்சு உருண்டை பண்ணி சாப்பிடுவேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும், உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியம் இல்லையா, அதனால் வந்து நான் அதை சாப்பிடுவேன். ஆனால் இவர் வந்து அந்த ஆரிய மாவு நம்ம ரொட்டி இதெல்லாம் போட்டு தானே இடித்து செய்கிறோம், அது இவருக்கு பிடிக்காது. ellu urundai மட்டும் பண்ணணும். எள்ளு வறுத்து வெல்லம் போட்டு சிம்பிளின்னு சொல்லுவோம் நாங்கள், எள்ளு சிம்பிளின்னு சொல்லிட்டு அதை உருண்டை பண்ணி வச்சுட்டா டெய்லி 1 2 சாப்பிடுவார். ஆனால் அவர் விரும்பி சாப்பிட்றாரு இதையாவது அப்படின்றதுனால சரி இவருக்கு செஞ்சு கொடுத்துடலாம் அப்படின்னு காய வச்சு நல்லா சுத்தமாக வச்சுருக்கிறேன்.
ellu urundai டெய்லி ஒன்று சாப்பிட்டுட்டு வந்தால் எல்லாருமே குழந்தைங்களுக்கு பெரும்பாலும் கொடுத்தா
ஆமாம், நல்லா குழந்தைங்களுக்கு எப்போ தெரியுமா சாப்பிட்ணும்? அதாவது வயசுக்கு வந்ததுக்கப்புறம் கல்யாணம் ஆகிறதுக்கு முன்ன வரைக்கும் டெய்லி ஒரு ஸ்பூன் சாப்பிட்லாம்.
பொம்பளை பசங்களுக்கு சின்ன பசங்க ஆள் ஒல்லியாக இருக்காங்க, வீக்காக இருக்காங்க, நரம்பு தளர்ச்சி வரும், அதிகமாக கொடுக்கக்கூடாது.
அவங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம். அவங்களுக்கு வந்து வேர்க்கடலை, ஆமாம், சின்ன சின்ன உருண்டை கொஞ்சோண்டு இவ்வளோ கையில்.
இது சின்ன சின்ன உருண்டையாக போட்டு டெய்லி ஒன்று காலையில் கொடுத்துட்டு வந்தால் எலும்பு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அதுக்காக தான் எள்ளு.
அதனால் இவரா அப்பாவே கேட்டாரா, எனக்கு ellu urundai பண்ணி கொடு, எப்பாவது கொழுக்கட்டை செய்வோம் இல்லையா, பிள்ளையார் சத்துக்கு செஞ்சு கொடுத்ததுன்னு நினைக்கிறேன்ல, கொஞ்சம் அதிகமாக எள்ளு போட்டு பண்ணிவிட்டு ஒரு 20 உருண்டை பிடிச்சி வச்சுட்டா டெய்லி 1 2 சாப்பிட்டு இருந்தார். இன்றைக்கி ஒரு வாரமாக கேட்டுனுக்கிறாரு. அதனால் காய வச்சு நல்லா க்ளீன் பண்ணி வச்சுட்டுக்கிறேன். நல்லா வறுத்து இது கூடவே இவருக்கு ellu urundai செஞ்சு கொடுத்துடலாம் அப்பாவுக்கு.
ஒரு பாக்ஸில் போட்டு டெய்லி ஒன்று எடுத்துப்பேன்.
பாருங்கள், ஒரு பக்கம் வந்து நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கலாம். நெய் எவ்வளோ ஊற்றினோம் நம்ம, அப்படியே காணாமல் போயிடுச்சு பற்றியா. இந்த மாதிரி நல்லா கலராக வரணும். நம்ம மூடி போட்டு எதுக்கு வேக வைக்கிறோன்னா மேலெல்லாம் மாவு வந்து நல்லா வெந்துடும். திருப்பி போகிறதுக்கு நல்லா அழகாக குண்டு குண்டாக நல்லா இது மாதிரி இருக்கும். எல்லாத்தையும் திருப்பி போட்டுக்கலாம் பொறுமையாக. பாருங்கள், எல்லாமே வந்து நம்ம திருப்பி போட்டோம். இந்த மாதிரி நல்லா கலராக வரணும். ஒரு பக்கம் வந்து திருப்பியாச்சு, இன்னொரு பக்கம் நல்லா வேகட்டும்.
மூடி போட்டு மூடணுமா இதுக்கும்?
இல்லை வேணாம், வேகட்டும். இனிப்பு பணியாரம் வந்து நல்லா கலராக நல்லா வந்துச்சு பாருங்கள். இப்போ எடுத்துக்கலாம். ரெண்டு பக்கமும் வந்து நல்லா வெந்துடுச்சு. சூப்பராக வந்து இனிப்பு ரவா குழி பணியாரம் செஞ்சாச்சு. இது சூடாக இருக்குது, சாப்பிட முடியாது. இப்படி ஓரமாக வச்சுட்டு நம்ம வந்து இப்போ ரவை வறுத்துக்கலாம். அப்பாவுக்கு
எள்ளு வறுத்துக்கலாம்.
வந்து ellu urundai செய்ய போகிறோம் இல்லையா, அதனால் வந்து எள்ளு வறுத்துக்கலாம். நிறையா இருக்கிறதுனால ரெண்டு வாட்டி போட்டு வறுத்துக்கிறேன் நான். பாருங்கள், எள்ளு வந்து நல்லா வறுந்துடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எள்ளு எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டு சூடு நல்லா ஆற வச்சுக்கலாம். சூடு ஆறட்டுன்னு மிக்சியில் போட்டு வெல்லமும் எள்ளும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். எள்ளு வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேன். இப்போ இது வந்து அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம வெல்லம் சேர்க்கணும். ஃபஸ்ட்டே வெல்லம் சேர்த்துட்டா எள்ளு வந்து மசியாது. பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சிட்டு இப்போ நம்ம வெல்லம் சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு எள்ளுக்கு 3/4 கப்பு கொஞ்சம் கம்மியாக வந்து வெல்லம் எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு வேணும்னா அதிகமாக சேர்த்துங்க, இல்லை கம்மியாக கூட சேர்த்துக்குங்க. பாதி வெல்லம் சேர்த்துட்டு அரைச்சிடலாம். பாதி வந்து இன்னும் இருக்கிற எள்ளுக்கு சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா அரைச்சிக்கிட்டேன். ஒரு தட்டில் மாற்றிடலாம். இப்போ இருக்கிற எள்ளும் நம்ம அரைச்சிட்டு அதுக்கப்புறம் உருண்டை பிடிச்சிக்கலாம். பாருங்கள், நல்லா அரைச்சிட்டேன். நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ உருண்டை பிடிச்சிக்கலாம். எவ்வளோ சைஸ் வேணும்ப்பா? நீங்கள்
சின்ன சைஸே போடாது.
எவ்வளோ போதுமா?
ம், போதும். காலையில் ஒன்று, சாயந்தரம் ஒன்று, ரெண்டு வேளைக்கு சாப்பிட்டே வருவேன். அது காலி ஆகிற வரைக்கும்.
நல்லா டைட்டாக அந்த மாதிரி பிடிச்சிக்கணும் உருண்டை. அப்படியே தூளாக இருந்தால் கூட வாரி ஸ்பூனில் வச்சு சாப்பிட்டுக்கலாம். ஆனால் இது உருண்டையாக இருந்தால் கரெக்டாக இருக்கும் அளவு. தூளாக இருந்ததுன்னு வச்சுக்க நம்ம எவ்வளோ சாப்பிட்றோன்னு தெரியாது, கப்பில் போட்டுக்கின்னு.
தெரியாது.
இந்த மாதிரி உருண்டை பண்ணி வச்சுட்டா ஒரு உருண்டை தான் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக அளவு கரெக்டாக இருக்கும். இதே மாதிரி நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். பாருங்கள், சூப்பராக ellu உருண்டையும் ரவை வச்சு ஒரு பணியாரமும் செஞ்சுட்டோம். அப்பாவுக்கு பிடிச்ச ellu urundai, எனக்கு பிடிச்ச குழி பணியாரம், இனிப்பு குழி பணியாரம். நீங்களும் இதே மாதிரி சிம்பிளாக வந்து உங்கள் வீட்டில் செஞ்சு வச்சுக்கோங்க. குழி பணியாரம்லாம் செஞ்சு வைக்க முடியாது, செஞ்சு அப்பயே சாப்பிட்டுங்கன்னா எள்ளு சில பேர் வந்து ஈட்டு அப்படிலாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம் இல்லை. கொழுத்து உனக்கு கொள்ளு, இளைச்சவனுக்கு எள்ளுன்னு சொல்லுவாங்க. பொட்டுக்கடலை எள்ளு நீங்கள் வந்து வறுத்து தூள் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா டெய்லி ஒரு ஸ்பூன் சாப்பிட்டிங்கன்னா ஒல்லியாக இருக்கிறவங்களாம் நல்லா குண்டாகும், நல்லா சத்து நல்லா உடம்புக்கு நல்லா கிடைக்கும். இளைச்சவங்களுக்கு தான் எள்ளு. அதனால் வந்து நீங்கள் ellu urundai செஞ்சு வச்சுட்டு சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் ஒரு குட்டி குட்டி உருண்டை இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா ரொம்ப ஆரோக்கியமாக எலும்பெல்லாம் நல்லா வந்து உறுதியாக நல்லா குழந்தைங்க ஓடி ஆடி விளையாடுவாங்க. இது ஒரு சூப்பரான டிப்ஸு தான். அப்பாவுக்கு இப்போ தான் நான் வந்து சின்ன குழந்தை மாதிரி உருண்டை பண்ணி கொடுக்குறேன்.
எனக்கு தெரிஞ்சு நான் ஒரு 34 வருஷமாகவே இதை தான் பண்ணுறேன் நான். ஆனால் விநாயகர் சதுர்த்தி அப்போ தான் அதிகமாக எள்ளு போட்டு செஞ்சுட்டு இவருக்கு ஒரு 4 எள்ளு 5 எள்ளு கொழுக்கட்டை மட்டும் பூஜைக்கு வச்சுட்டு மீதெல்லாம் உருண்டை தான் பண்ணி வைக்க சொல்லுவார். டெய்லி சாப்பிடுவார். நீங்களே இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.